Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு அரசியல் கட்சி பிரமுகர் சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து நீலகிரி எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். அவரோட கம்பார்ட்மெண்ட்டில் வந்திருந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு தொடர்ச்சியாக பாலியல் ரீதியான தொந்தரவுகள் கொடுத்திருந்தாரு. உண்மையிலேயே இதை கேட்கும்போது மிக அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் இது உண்மையிலேயே வந்து நடந்திருக்குங்க. அதையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கர்ப்பிணி பெண் அவங்க வீட்டில் சொல்லி உடனடியாக ரயில்வே போலீஸில் கம்ப்ளைண்ட்டும் போய் கொடுத்துருக்காங்க. பட் இவர் அரசியல் கட்சி பிரமுகர் அப்படிங்கிறதால ரயில்வே போலீஸ் பெருசாக அந்த கேஸை எடுத்துக்கல, தட்டி கழிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த பெண்மணி, அந்த கர்ப்பிணி பெண்ணோட குடும்பத்தார் அந்த விடாமல் பார்த்தீங்க அப்படின்னா மேல் இடத்துல போய் ப்ரெஷர் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அரசியல் கட்சி பிரமுகர் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி அவர் இப்போ சிறையில் இருக்காரு. அதையும் தாண்டி ரயில்வே போலீஸ் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே நம்ம வந்து ட்ரெயின்லேயோ இந்த மாதிரி பொது இடத்துல வந்து ட்ராவல் பண்ணும்போது ஒரு கர்ப்பிணி பெண்ணை பார்க்கும்போது அவங்க நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னா உடனடியாக எழுந்திருச்சு அவங்களுக்கு இடம் கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் தான் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேவலமாக இச்சையாக யோசிக்கக்கூடிய சில மிருகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண் அப்படின்னு கூட பார்க்காம பாலியல் தொந்தரவு கொடுத்த அந்த ஒரு சந்திரன் அப்படிங்கிறவருக்கு எந்த மாதிரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதையும் தாண்டி நீங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி காம கொடூரர்களுக்கு வந்து உடனடியாக அவங்களோட குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டால் உடனடியாக அவங்களுக்கு தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரியான குற்றங்கள் வந்துட்டு மேலும் மேலும் நடக்காம தடுக்கலாம். Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.